சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. சிம்ம ராசியில் விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. வர ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. யாருக்காவது காசு பணம் கடனை படனை கொடுக்கணும், நம்ம கையில் காசு பணம் இல்லைனாலும் அடுத்தவங்ககிட்ட வாங்கி கொடுக்கறது தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுடைய மிகப்பெரிய குணம். யாராவது பணம் யாராவது உதவி அப்படின்னு கேட்டுடக்கூடாது. அப்படி கேட்டுட்டா சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கிட்ட இருக்குதோ இல்லையோ மற்றவங்கக்கிட்ட வாங்கி தன்னால் முடியுமோ இல்லையோ மற்றவங்கக்கிட்ட சொல்லி அந்த உதவியை செய்து கொடுத்துருவாங்க. ஐயா, நல்லதே செய்தாலும் கெட்ட பேர் தான் இது வரைக்கும். அப்போது வர்ற வாரம், அதுவும் வாரத்தின் நாயகன் சொல்லக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் தயவு செய்து உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு நான் ஆச்சுன்னு போய் முன்னாடி நிற்காதீங்க. அப்படி நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுது மட்டும் நாலு மணி வரைக்கும் சூதானமாக இருங்க. அந்த நேரத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்கள், வேலை சம்பந்தமான முடிவுகளெல்லாம் எடுக்காதீங்க. இருக்கிற வேலையில் இருக்கலாமா, இல்லை சுய தொழில் செய்யலாமா, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது செஞ்சுக்கிடலாமா? தூர பார்வை கண்ணுக்கு அழகு, பறந்து பால் குடிக்கிறத விட இருந்து தண்ணி குடிக்கிறது மேலுன்னு சொல்லலாம். ஆக அந்த ஞாயிற்றுக்கிழமை சூதானமாக இருக்கக்கூடிய நாள் தான் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நாலு மணி வரைக்கும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஏன் புதன்கிழமை வரைக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் உங்கள் ராசிநாதனோட புதன் சேர்ந்திருப்பார், சந்திரன் சேர்ந்திருக்கும். அப்போ திங்கக்கிழமை உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். உடல் ரேகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும், மன ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ஒரு மனுஷனுக்கு மூணு விஷயங்கள். முதல்ல மன அழுத்தம் தீர்ந்ததுன்னா அதை விட நல்ல விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ரெண்டாவது பொருளாதாரத்தில் நிம்மதி சந்தோஷம் வருதுன்னா இன்னும் நிறைவு. உடல் உபாதைகள் சரியாகுதுன்னா இன்னும் சிறப்பு. இது மூணுமே திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த மூணு நாளில் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. ஐயா, உங்களுக்கு நேர காலங்கள் சாதகமாக இருக்குன்னு சொல்கிறேனே தவிர அந்த நேர காலத்தை பயன்படுத்திக்கிடணும்னா நீங்கள் அந்த முயற்சின்ற விஷயம் செய்து தான் பார்க்கணும். திங்கக்கிழமைக்கு மேலே செவ்வாய் புதன் இடமாற்றங்கள் செய்யலாமா, வேலையில் இடமாற்றங்கள் பண்ணலாமான்ற யோசனை பண்ணுங்க.
சுயதொழில் செய்யலாமான்ற விஷயங்களை செய்யுங்க. அடுத்த லெவலுக்கு போகணும், வெளியூர் சம்மந்தப்பட்டதா, வெளிநாடு சம்மந்தப்பட்டதா, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகமாக, இந்த மாதிரி செயல்கள் செய்கிறதுக்கு உண்டான நிறைவான நாள் இந்த திங்கக்கிழமைக்கு மேலே. செவ்வாய் புதன் இந்த மூணு நாள், திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள். வியாழன் வெள்ளி சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வியாழன் வெள்ளி விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் மூணாவது பாவகத்தில் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னைக்கோ யாருக்கோ காசு பணம் கொடுத்துருப்பீங்க, நம்ம வீட்டு பணத்தை கொடுத்துப்புட்டு அவங்க பின்னாடி நாயா பேயா போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோமே, கொடுத்த பணம் வருமா வராதா, இந்த நேரத்தில் வரத்துக்கான சூழல் இருக்குது, முயற்சி பண்ணுங்க. வீடு வாசலை கட்டினனுங்க அரையும் குறையுமா நின்றுக்கிட்டு இருக்குது, கட்டுவனா கட்ட மாட்டேனா அப்படின்னா வர வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாள், அடுத்த வாரம் வியாழன் வெள்ளி. அப்போ உங்களுக்கு தேதிக்கு என்ன வரும்? இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரும். அதான் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நீங்கள் அந்த தொட்ட குறை விட்ட குறை இருக்கு இல்லைங்களா வீடு வாசலில் கட்டினதில், அதை கொஞ்சம் புதுப்பிச்சு பாருங்கள். புதன் அதாவது வியாழன் வெள்ளியில் கொஞ்சம் மா மாற்றங்கள் கொடுக்கும். வேலையில் மாற்றங்கள் ஏற்படணும்னா அதுக்கு முன்னுக்கே எடுத்துக்கோங்க. வியாழன் வெள்ளி பயன்படுத்த வேண்டாம், அதுக்கு முன்னுக்கே எடுத்துக்கோங்க. சுய தொழில் செய்யணும்னாலும் அதுக்கு முன்னுக்கே நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை நான் ஒரு இடம் கிடம் வாங்க போகிறேனுங்க, அட்வான்ஸ் கொடுக்க போகிறேனுங்க, தாராளமாக அந்த வியாழன் வெள்ளியில் கொடுத்துக்கிடலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் வந்து இந்த ஆன்மீக பயணம் போகலாம்னு இருந்தேனுங்க, இப்போ ரொம்ப நாள் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, போகவே முடியல. வியாழன் வெள்ளி எடுத்துக்கிடலாமா? ரொம்ப அற்புதமாக இருக்கும், அருமையாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இருக்காது. இருந்தாலும் இந்த மண் மனை சார்ந்த விஷயங்களுக்கு அந்த வியாழன் வெள்ளி ரொம்ப நல்லது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரியன் தனஸ்தானத்தில் இருக்க, தைரியஸ்தானத்தில் செவ்வாவும் சந்திரனும் சேர்ந்து சந்திரமங்கல யோகம் அப்படின்ற ஒரு யோகம் கொடுக்குது. குருவுடைய பார்வை வேறப்படுது. தைரியஸ்தானத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு முன்னுக்கு வரும், நிறைவான சூழலை ஏற்படுத்தும். வியாழன் வெள்ளி ஓகே. சனிக்கிழமை நமக்கு நல்லா இருக்குமா சாமி? விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுபஸ்தானத்துக்கு வர்றது சிறப்பு. அப்போ நமக்கு வாகனம் புதுப்பிக்கிறதுக்கான நாள் சனிக்கிழமை போய் ஏதாவது செய்வோமா? சனிக்கிழமை நல்லா இருக்குது, நாள் நல்லா இருக்குது, அன்னைக்கு ஏதாவது போய் புக் பண்ணுறதோ செய்கிறதோ இந்த மாதிரி ஒரு சூழல்கள் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். மற்றபடி வர வாரமானது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்குது இருக்குதுன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள், ஆராய்ஞ்சி பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.